Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. நம்முடைய யூடியூப் சேனலில் P G T R B Education Psychology G K and Tamil தகுதி தேர்வு, ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் பார்த்துட்ருக்கோம். இந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும்னு ஐடியா இருந்தால் உங்களுக்கான ஃபீஸ் டீட்டெயில் தான். ஸோ ஃபர் வீக்குக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணணும். இதே ஃபுல் கோர்ஸ் அப்படின்னா four thousand five hundred pay பண்ணணும். நமக்கு தமிழ் மீடியமை பொறுத்த வரைக்கும் வந்து பண்ணாக்கா நைன் வீக் முடிஞ்சு டென்த்து வீக் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பண்ணாக்கா புதுசாக யாராவது ஜாயின் பண்ணோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து பண்ணாக்கா கிளாஸஸ் ஃபஸ்ட்லேருந்தே வரும். ஸோ அதுக்கான மெட்டீரியல், டெஸ்ட் கொஷின்ஸ் எல்லாமே வந்து பண்ணாக்கா உங்களுக்கு பிகினிங்லேருந்தே கொடுத்துருவேன். அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியமுக்கு வந்து பண்ணாக்கா இப்போ தேர்ட் வீக் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கும் வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட் வீக்லேருந்தே வந்து பண்ணாக்கா செப்பரேட்டாக கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு ஐடியா இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டிய நம் ஃபோன்பே நம்பர், ஜிபே நம்பர் வந்து பண்ண கொடுத்துருக்கேன். அதுக்கு அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய யூடியூப் சேனலில் தமிழ் தகுதி தேர்வுக்கு மட்டும் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும்னு ஐடியா இருந்தாலையும் ஸோ அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்குறது டென்த்து வீக்கோடைய கிளாஸ் த்ரீ தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பண்ணாக்கா உளவியல் அல்லது மனவியல் இதோடைய இன்ட்ரொடக்ஷன், அதுக்கு அடுத்தது வந்து பண்ணாக்கா இந்த உளவியலில் எத்தனை பிரிவுகள் இருக்குது, ஸோ இதை பற்றி தான் வந்து பண்ணாக்கா இதுக்கு அடுத்து வரக்கூடிய கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பண்ணாக்கா உளவியல் சைக்காலஜி என்னும் சொல் கிரேக்க மொழி சொற்களான சைக்கி என்ற உயிரை குறிக்கும் சொல்லையும் லோகஸ் என்னும் அறிவியலை குறிக்கும் சொல்லையும் மூலமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. அப்போது உளவியல் அப்படின்ற சொல் வந்து பண்ணாக்கா எந்த இதுலேருந்து உருவாக்கியிருக்காங்கனாக்கா கிரேக்க சொல்லிருந்து உருவாக்கியிருக்காங்க. கிரேக்க மொழி சொற்களான சைக்கி, லோக்கஸ் இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் எதை உருவாக்கியிருக்காங்க, இந்த உளவியல் அப்படின்னா சைக்காலஜி அப்படின்ற சொல்ல உருவாக்கியிருக்காங்க. இந்த கிரேக்க சொல், இதுவும் கொஷின் கேட்கலாம். எனவே ஆரம்ப காலத்தில் உளவியல் என்பது ஆன்மா, மனம் போன்றவற்றை ஆராயும் இயலாக கருதப்பட்டது. ஸோ ஆரம்ப காலத்தில் வந்து பண்ணாக்கா இந்த உளவியல் அப்படின்றது ஆன்மா, மனம் இது ரெண்டுத்தையும் ஆராயும் ஒரு அறிவியலாக கருதப்பட்டது. வெகு காலத்திற்கு முன்பே இக்கருத்து கைவிடப்பட்டு நடத்தையை பற்றி முறையாக ஆராயும் துறையே உளவியல் என்றாயிற்று. ஆரம்பத்தில் ஆன்மா, மனம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நடத்தையை பற்றி முறையாக ஆராயும் துறை தான் உளவியல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடிப்படை எதுவாக எதுவாக இருப்பினும் எண்ணம் எப்படி இருந்தாலும் செயல் மூலமே இவை எத்தகையவை என்பதை காண முடியும். ஸோ அடிப்படை எதுவாக இருந்தாலும் சரி, எண்ணம் எப்படி இருந்தாலும் சரி, அது என்ன செயல் மூலம் அதை வச்சு தான் வந்து பண்ணாக்கா அது எதை ஆராயுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியும், சொல்ல முடியும். ஆகவே நடத்தையை ஆராய்ந்தறிதல் இன்றியமையாதது ஆயிற்று. ஸோ நடத்தை என்பது நம் கண்கூடாக காணக்கூடிய புறச்செயல்களையும் இவை மட்டுமே உளவியல் ஆராய வேண்டிய கருப்பொருள் என்று வாதிடுவோர் நடத்தை கோட்பா கோட்பாட்டாளவியலாளர்கள். சிந்தனையால் விளையும் அகச்செயல்களை உள்ளடக்கியது என்று பரந்த நோக்கில் பொருள் கொள்ள வேண்டும் என்று தற்காலத்தில் உளவியல் என்பது கீழ்கண்டவாறு வகை வகைப்படுத்தப்படுகிறது.
ஸோ அப்போது நடத்தை அப்படின்றது வந்து பண்ணாக்கா நம்ம கண்கூடாக பார்க்கறது தான் வந்து பண்ணாக்கா நடத்தை. நடத்தை என்பது நம் கண்கூடாக காணக்கூடிய புறச்செயல்களையும் இவை மட்டுமே உளவியல் ஆராய வேண்டிய கருப்பொருள் என்று வாதிடுவோர் யார் அப்படின்னாக்கா நடத்தை வியலாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நடத்தை கோட்பாட்டு கொடுத்த சிந்தனையாளர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து சிந்தனையால் விளையும் அகச்செயல்களையும் உள்ளடக்கியது என்று பரந்த நோக்கில் பொருள் கொள்ள வேண்டும். எனவே தற்காலத்தில் அப்போ நடத்தை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புறச்செயல்கள் மட்டும் இல்லாமல் சரியா சிந்தனையால் விளையும் அகச்செயல்களையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பண்ணாக்கா நிறைய வந்து பண்ணாக்கா வகைப்படுத்துகிறாங்க. மனிதனின் புறச்செயல்களை உற்று நோக்கி முறையாக ஆராய்ந்து அதன் மூலம் அவை எங்கனம் அகத்தே நிகழும் சிந்தனை ஓட்டங்களுடன் தொடர்பு கொண்டுள்ளன என்றும் சுற்றுச்சூழலில் ஏற்படும் நிகழ்வுகளால் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றன என்றும் விளக்குவதே உளவியலாகும். அப்போ ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா மனதின் புறச்செயல் மனிதனின் புறச்செயல்களை உற்று நோக்கி முறையாக ஆராய்ந்து அதை அதன் மூலம் அவை எங்கனம் அகத்தே நிகழும் சிந்தனை ஓட்டங்களுடன் தொடர்பு கொண்டுள்ளன என்றும் சுற்றுச்சூழலில் ஏற்படும் நிகழ்வுகளால் எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்றும் விளக்குவதே உளவியலாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ புறச்செயல்களால் வந்து பண்ணாக்கா புறச்செயல்கள் எப்படி வந்து பண்ணாக்கா சிந்தனை ஓட்டங்களால் வந்து பண்ணாக்கா பாதிக்கப்படுது, சுற்றுச்சூழலால் எப்படி பாதிக்கப்படுகிறது, ஸோ இது எல்லாத்தையும் வந்து பண்ணாக்கா ஆராயிறது தான் வந்து பண்ணாக்கா உளவியல் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே உளவியல் இலக்குகளாக அமைவது மனித நடத்தையை விவரித்தல், விளக்குதல், முன்கூட்டியே கணித்தல், கட்டுப்படுத்தல் அல்லது மாற்றியமைத்தல் ஆகியவை ஆகும். அப்போ உளவியல் அப்படின்றது வந்து பண்ணாக்கா இலக்குகளாக அமைவது மனித நடத்தையை விவரித்தல், விளக்குதல், முன்கூட்டியே கணித்தல், கட்டுப்படுத்துதல், மாற்றியமைத்தல், இவையெல்லாம் தான் வந்து பண்ணாக்கா உளவியல் அப்படின்னு சொல்கிறாங்க. நிகழ்வுகளை பலமுறை கண்ணுற்ற பிறகு இன்னதுதான் நிகழப்போகிறது என்பதை முன்கூட்டியே கூற முடியும். அப்போ நிகழ்வுகளை வந்து பண்ணாக்கா பல முறை வந்து பண்ணாக்கா கண்ணுற பார்த்த பிறகு இதுதான் நிகழப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன சொல்ல முடியும், முன்கூட்டியே சொல்ல முடியும். ஒரு மாணவன் ஒரு மாணவர் தொடர்ந்து மாதாந்திர சோதனைகளில் கணித பாடத்தில் குறைந்த மதிப்பெண்ணையே பெற்று வந்தால் இறுதித் தேர்வு கணிதத்தில் தோற்றுப்போவான் என்று முன்கூட்டியே கூற முடியும். அப்போது ஒரு மாணவன் வந்து பண்ணாக்கா கணித மாதாந்திர சோதனை மாதம் மாதம் ஒரு டெஸ்ட் வைக்கிறோம், அந்த டெஸ்ட்டில் வந்து பண்ணால் அவன் கணித பாடத்தில் ரொம்ப லோ மார்க் தான் வாங்குறான் அப்படின்னா நம்ம என்ன சொல்ல முடியும், அவன் வந்து பண்ணாக்கா இறுதி தேர்வில் எப்படி இருந்தாலும் தோல்வி தான் அடைய போகிறான். ஏன்னா அவன் வந்து பண்ணாக்கா சரியாக ப்ராக்டிஸ் பண்ணல, அதனால் வந்து பண்ணால் தோற்று தான் போயிட்டு போகிறான். அப்போ நம்ம பார்த்த உடனே என்ன பண்ணலாம், அவனை உற்று நோக்கிறது மூலிமா நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம், முன்கூட்டியே அதை சொல்ல முடியும். கணிதத்தில் தேர்ச்சி குறைந்து காணப்படுவதற்கான காரணங்களை என்னென்ன காரணமாக இருக்கலாம்? நாட்டமின்மை, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, முனைப்பு இன்மை, குறைந்த முயற்சி, உழைப்பு, கணிதம் பற்றி அவனது மனப்பான்மை, இன்னதும் பிற. ஸோ இது எல்லாத்தையும் வந்து பண்ணாக்கா விளக்க முடியும்.
கணிதத்தில் தொடர்ந்து குறை குறைந்த மதிப்பெண் பெறுவதை தடுத்து நிறுத்தி அம்மாணவனின் நடத்தையில் தேவையான மாற்றங்களை கொண்டு வரவும் உளவியல் கற்ற ஆசிரியரால் முடியும். அப்போ வந்து பண்ணாக்கா கணிதத்தில் தொடர்ந்து குறைந்த மதிப்பெண்ணே வாங்குறான், அவனுடைய மா அவனுடைய நடத்தையில் மாற்றத்தை கொண்டு வரத்துக்கு யாரால முடியும் அப்படின்னா உளவியல் கற்ற ஆசிரியரால் முடியும். அடுத்து உளவியலின் தோற்றமும் அது தனித்துறையாக வளர்ந்த வரலாறும். அப்போ உளவியலின் தோற்றமும் அது தனித்துறையாக வளர்ந்த வரலாறும். ஆரம்பத்தில் உளவியல் என்பது ஆன்மாவை பற்றி, குறிப்பாக அதன் இருப்பிடம், அதன் தன்மைகள், இறப்புக்கு பின் அதன் நிலை போன்றவற்றை ஆராய்வதாக அமைந்து தத்துவ இயலின் ஒரு உட்பிரிவாக இயங்கியது. இப்போ ஆரம்பத்தில் வந்து பண்ணாக்கா அப்படி உளவியல் அப்படின்றது என்னென்னா ஆன்மாவை பற்றி, அதன் தன்மைகள், இறப்புக்கு பின் அதன் நிலை போன்றவற்றை ஆராய்வதாக தத்துவ இயலின் ஒரு உட்பிரிவாகவே எது இருந்தது அப்படின்னா இந்த உளவியல் அப்படின்றது இருந்தது. ஆன்மாவின் இருப்பிடம் எது என்பதை அறுதியிட்டு கூற முடியாத நிலையில் அதன் தன்மைகளை ஆராய புகுவது கண் பார்வையற்ற ஒருவன் இருட்டறையில் கருப்பு பூனையை தேடுவதற்கு சமமானது. அப்போது ஆன்மாவுடைய இருப்பிடம் எது அப்படின்றது நம்மளால் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது அதோடைய தன்மையை ஆராயிறது அப்படின்றது வந்து பண்ணாக்கா கண் பார்வையற்ற ஒருவன் இருட்டறையில் கருப்பு பூனையை தேடுவதற்கு சமமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே உளவியல் என்பது ஆன்மாவை பற்றிய ஆய்வு என்ற கருத்து கைவிடப்பட்டு மனம் என்பதோடு தொடர்பு படுத்தப்பட்டது. அப்போ ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்கா உளவியல் அப்படின்றது வந்து பண்ணாக்கா ஆன்மாவை பற்றிய ஆய்வு அப்படின்னு கருதிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மனம் என்பதோடு தொடர்பு படுத்தப்பட்டது, மனம் அப்படின்றதோட தொடர்பு படுத்தப்பட்டது. ஸோ மனம் மூன்று நிலைகளில் இயங்குகிறது. மனம் மூன்று நிலைகளில் இயங்குகிறது. சிந்தித்தல், உணர்தல், புறச்செயல்களை தூண்டுதல். சிந்தித்தல், உணர்தல், புறச்செயல்களை தூண்டுதல். மனம் மன இயக்கச் செயல் உடல் இயக்கச் செயலிலிருந்து வேறுபட்டது. அப்போ இது மூணு கேட்கலாம், சரிங்களா? மனம் மூன்று நிலைகளில் இயங்குகிறது. மனம் எத்தனை நிலைகளில் இயங்குகிறதுனா மூன்று நிலைகளில் இயங்குகிறது. சிந்தித்தல், உணர்தல், புறச்செயல்களை தூண்டுதல். அடுத்து ஓர் இரும்பு ஒரு இரும்பு துண்டை காந்தத்தின் அருகில் வைத்தால் இரும்பு துண்டு காந்தத்தை நோக்கி நகர்கிறது. இது இயந்திர செயலாகும். இங்கு இரும்பு துண்டிற்கோ காந்தத்திற்கோ நோக்கம், உணர்ச்சி, செயல் விருப்பு ஆகியவை இல்லை. அப்போ வந்து பாருங்க, ஒரு இரும்பு துண்டு பக்கத்தில் ஒரு காந்தத்தை வச்சா அந்த இரும்பு துண்டை காந்தத்தின் அருகில் வைத்தால் அந்த இரும்பு துண்டு என்ன பண்ணுது, காந்தத்தை நோக்கி நகருது. அது வந்து ஒரு இயந்திர செயல் கிடையாது, சரி இயந்திர செயலாகும். அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு துண்டத்திற்கோ காந்தத்திற்கோ நோக்கம் கிடையாது, உணர்ச்சி கிடையாது, செயல் விருப்பு எதுவுமே கிடையாது.
ஆனால் ஒரு பூனையின் முன் பாலை வைக்கும்போது பூனை மா பாலை நோக்கி செல்கிறது. இது இயந்திர செயலாகாது. இந்த இரும்பு துண்டு காந்தத்தை நோக்கி நகருது இயந்திர செயல். அங்கே காந்தத்துக்கோ இல்லை இரும்பு துண்டுக்கோ நோக்கமோ உணர்ச்சியோ செயல் விருப்போ எதுவுமே கிடையாது. ஆனால் இங்கே பூனைக்கு முன்னாடி பால் வைக்கும்போது அந்த பூனை பாலை நோக்கி போகுது. இது இயந்திர செயலாகாது, இது இயந்திர செயல் கிடையாது. ஏன்னா இது பசி உணர்வால் தூண்டப்பட்டது. தான் காணும் வெள்ளை நிற திரவம் பால் என்று அறிந்து விருப்பத்தோடு அதை நகர் நோக்கி சென்று பாலை குடிக்கிறது. விருப்பத்தோடு அதை நோக்கி சென்று என்ன பண்ணுது? பாலை குடிக்கிறது. எனவே மனிதனோ விலங்கோ தனது நடத்தையை வெளிப்படுத்தும் போது உள்நோக்கங்கள் புலப்படுகின்றன என்று ஆர்மிக் கொள்கை மூலம் ஆங்கில நாட்டு அறிஞர் வில்லியம் மக்டுகல் வலியுறுத்தினார். அப்போ வந்து பண்ணாக்கா மனிதனோ விலங்கோ தனது நடத்தையை வெளிப்படுத்தும் போது உள்நோக்கங்கள் புலப்படுகின்றன அப்படின்னு யார் சொல்றது? ஆர்மிக் கொள்கை மூலம் ஆங்கில நாட்டு அறிஞர் வில்லியம் மக்டுகல் வலியுறுத்துகிறார். அப்போ இதுவும் கேட்கலாம், ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது டிச்னரின் வடிவமைப்பு கோட்பாடு படி மனம் அறிவுசார் இயக்கமுடையது. டிச்னர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவருடைய கோட்பாடு எது அப்படின்னாக்கா வடிவமைப்பு கோட்பாடு. ஸோ இதுவும் கேட்கலாம். டிச்னருடைய கோட்பாடு என்ன அப்படின்னாக்கா வடிவமைப்பு கோட்பாடு. அவருடைய கோட்பாட்டுப்படி மனம் அப்படின்றது அறிவுசார் இயக்கம் உடையது. மனம் அப்படின்றது அறிவுசார் இயக்கம் உடையது. இதன் கூறுகளாக புலன் உணர்ச்சி, உணர்வுகள், மனபிம்பங்கள் அமைகின்றன. அப்போ மனம் மனம் அறிவுசார் இயக்கம் உடையதுன்னு சொன்னோம். இந்த மனம் அறிவுசார் இயக்கம், அந்த மனத்துடைய புலன் கூறுகளாக, அதன் மனத்துடைய கூறுகளாக எதெல்லாம் இருக்குது அப்படின்னா புலன் உணர்ச்சி, உணர்வுகள், மனபிம்பங்கள், இது எல்லாமே அமையுது. மன இயக்கத்தின் வடிவமைப்பையும் தன்மையும் அறிய அகநோக்கு முறையே ஏற்புடையது. உளவியல் என்பது மனிதன் உணர்ந்து செயல்படும் நடத்தைகளை மட்டுமே ஆராய்வதாகும். மன இயக்கத்தின் வடிவமைப்பையும் தன்மையும் ஆராயணும் அப்படின்னா அகநோக்கு முறை, இன்ட்ரோஸ்பெக்ஷன், அது மட்டுமே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. உளவியல் என்பது மனிதன் உணர்ந்து செயல்படும் நடத்தைகளை மட்டுமே ஆராய்வதாகும். கான்சியஸ் பிஹேவியர், அதை மட்டும்தான் ஆராயறது தான் உளவியல் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு வராங்க. அடுத்து J B Watson J B Watson Tolman up Guthrie Skinner போன்றோர் உளவியலை நடத்தையியல் என்றே குறிப்பிடுகின்றனர். யாரெல்லாம் அப்படின்னா ஜேபி வாட்சன், டோல்மன், அப் கத்தரே, ஸ்கின்னர், இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க? உளவியல் அப்படின்றது நடத்தியல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் பிஹேவியரிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணால் காண முடியாத உள்ளத்தை பற்றி அளவிடுவதை அறிவதை விட கண்ணால் பார்க்கக்கூடிய நடத்தையை உளவியலின் பொருள் பொருளாக கொள்வதே அறிவுடைமையாகும் என்று உணர்த்தினர். இப்போ இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்ணால் காண முடியாத உள்ளத்தை பற்றி அறியதை விட கண்ணால் பார்க்கக்கூடிய நடத்தையை உளவியலுடைய பொருள் பொருளாக கொள்வதே அறிவுடைமையாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
சிந்தனை என்பது உள்ளத்தின் செயல் என்பதை வாட்சன் மறுக்கிறார். சிந்தனை அப்படின்றது வந்து பண்ணாக்கா உள்ளத்துடைய செயல் அப்படின்றத வாட்சன் மறுக்கிறார். சிந்தனை சிந்தனையின் விளைவால் நாம் பேசுகிறோம் என்றால் அவர் நாக்கின் அசைவாலேயே நாம் பேசுகிறோம் என்று காரணம் காட்டி மறுக்கிறார். அப்போ சிந்தனையின் விளைவால் தான் நாம் பேசுகிறோம்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, வாட்சன் அப்படின்றவர் நாக்கின் அசைவால் தான் நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை காரணம் காட்டி மறுக்கிறார். மரபு கொள்கையை வாட்சன் ஏற்றுக்கொள்ளவில்லை ஏற்றுக்கொள்வதில்லை. மரபு கொள்கை அப்படின்னு ஒன்று இருக்குது, இதை யார் ஏற்றுக்கல அப்படின்னாக்கா வாட்சன் ஏற்றுக்கல. சூழ்நிலையே மனிதனை உருவாக்குகிறது என்றார். வாட்சன் என்ன சொல்றாரு, சூழ்நிலை தான் ஒரு மனிதனை உருவாக்குறது. நடத்தைவாதிகள் மக்டூ மக்டூகலின் இயல்பூக்க கொள்கையையும் மறுத்தனர். அப்போ இயல்பூக்க கொள்கையை கொடுத்தது யாரு அப்படின்னா மக்டுகல். ஸோ இதுவும் கொஷின் கேட்கலாம். சூழ்நிலைவாதியான பர்னாட் பயம், பாலுணர்வு, கூடி வாழ்தல் ஆகிய இயல்பூக்கங்களை நாம் அவற்றின் வழியே செயல்பட விடுவதில்லை என்றும் அவற்றை கட்டுப்படுத்தி நெறிப்படுத்துகிறோம் என்றும் கூறுகிறார். அப்போ வந்து பண்ணாக்கா சூழ்நிலைவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்னாட் அவர் என்ன சொல்றாருன்னா, பயம், பாலுணர்வு, கூடி வாழ்தல் ஆகிய இயல்பூக்கங்களை நாம் அவற்றின் வழியே செயல்படுவதில்லை, அதுக்கு பதிலாக நாம் என்ன பண்ணுறோம்னா அவற்றை கட்டுப்படுத்தி நெறிப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்றார். சூழ்நிலையே ஒருவனுடைய நடத்தை மாற்றத்திற்கு பெரும் காரணமாகிறது என்றார். அப்போ சூழ்நிலை தான் வந்து பண்ணாக்கா ஒருவனுடைய நடத்தை மாற்றத்திற்கு பெரும் காரணமாக இருக்குது அப்படின்னு யார் சொல்றது அப்படின்னா சூழ்நிலைவாதியான பர்னாட் சொல்றார். அது மட்டும் இல்லாமல் நடத்தை கோட்பாட்டினர் மனிதரின் நடத்தையை மறுவினை வாயிலாக தெளிவுபடுத்தினர். அப்போ நடத்தை கோட்பாட்டினர்கள் மனி மனி மனிதரின் நடத்தையை எது மூலயமா வந்து பண்ணாக்கா தெரிவுறுத்தினார் அப்படின்னாக்கா மறுவினை மறுவினை வாயிலாக தெரிவுறுத்துறாங்க, தெளிவுபடுத்துகிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு தூண்டுதலுக்கும் ஒரு துலங்கல் உண்டு என்றும் தூண்டல் துலங்கல் இணைப்பே நடத்தை என்றும் வாதிட்டனர். அப்போது ஒவ்வொரு தூண்டுதலுக்கும் ஸ்டிமுலேஷனுக்கும் ஒரு துலங்கல், ஒரு ரெஸ்பான்ஸ் உண்டு. அது என்ன சொல்கிறாங்க, தூண்டல் துலங்கல் இணைப்பே நடத்தை அப்படின்னு வாதிட்டனர். ஒருவரை ஊசியால் குத்தியதும் அத்தூண்டலுக்கு பின் வலியால் துடிப்பதாக துலங்கல் நிகழ்வதை சுட்டிக்காட்டி விளக்கினர். அப்போ ஒருத்தர் வந்து பண்ணாக்கா ஊசியால் குத்தும் போது அந்த ஊசியால் குத்துறதுன்றது தூண்டல், அவர் வலியால் துடிக்கிறார் இல்லையா, அது வந்து பண்ணாக்கா துலங்கல். ஸோ அப்போ தூண்டல் மூலியமாக தான் துலங்கல் நிகழுது அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடத்தை கோட்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வண்ணம் முழுமை காட்சி கோட்பாடு என்ற புதிய கொள்கையை உளவியல் உத உளவியலில் உதயமாயிற்று. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நடத்தை கோட்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வண்ணம் என்ன பண்ணுறாங்க, முழுமை காட்சி கோட்பாடு கெஸ்டால்ட் என்ற புதிய கொள்கை உளவியலில் உதயமாயிற்று. எந்த இயர் உதயமாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து முழுமை காட்சி கோட்பாடு என்பது எதனையும் தனித்தனி பாகங்களாக பார்க்காது முழுமையாக பார்க்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துவதாகும். அப்போ முழுமை காட்சி கோட்பாடு அப்படின்றது எல்லாத்தையும் தனித்தனியாக பார்க்கக்கூடாது, எல்லா சரி எல்லாத்தையும் முழுமையாக பார்க்காம தனித்தனி பாகங்களாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதா வந்து பிறக்க சாரி முழுமை காட்சி கோட்பாடு என்பது எதனையும் தனித்தனி பாகங்களாக பார்க்காது முழுமையாக பார்க்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துவதாகும். அப்போ முழுமை காட்சி கோட்பாடு அப்படின்னு எல்லாத்தையும் முழுசாக தான் பார்க்கணும், தனித்தனி பாகங்களாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சைக்கிளை பார்க்கும்போது சக்கரம், மணி, ஹேண்டில்பார் என்று பிரித்து பல பாகங்களின் தொகுப்பாக பார்க்காது ஒரு முழு வடிவமாக இயங்கும் பொருளாக பார்க்கிறோம். இதுவே முழுமை காட்சி கோட்பாடாகும். அப்போ ஒரு சைக்கிள் இருக்குது அப்படின்னா அந்த சைக்கிளில் தனித்தனி பாகத்தை பேர் சொல்லாமல் அது மொத்தம் மொத்தமாக சேர்த்துனா சொல்கிறோம் சைக்கிள் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து பண்ணாக்கா ஒரு இயங்கும் பொருளாக சொல்கிறோம். இதுக்கு தான் என்ன பேருனா முழுமை காட்சி கோட்பாடு அப்படின்னு பேர். ஓடும் படங்களாக காணும்போது சிறு சிறு இடைவெளிகள் இருந்தாலும் அவை ஒரே தொடர்ச்சியாக முழு பொருளாக உள்ளத்தில் நிலை கொள்கின்றன. அப்போ ஓடும் படங்கள் நம்ம பார்க்கக்கூடிய அந்த சினிமா இதுவும் எப்படி இருக்குன்னாக்கா சிறு சிறு இடைவெளிகள் இருக்குது, ஆனால் அது நமக்கு தெரியாது. அது மொத்தமாக எப்படி இருக்குது, ஒரு தொடர்ச்சியான ஒரு முழு பொருளாக தான் நம்ம வந்து பண்ணாக்கா மனசில் ஞாபகம் வச்சுக்கிறோம். கெஸ்டால்ட் என்ற ஜெர்மானிய சொல்லுக்கு உருவம், வடிவம் என்று பொருள் கொண்டு காட்சி பொருட்களை முழு உருவ அமைப்போடு காணுதல் என்று விளக்கமளிக்கப்படுகிறது. அப்போ கெஸ்டால்ட் அப்படின்றது எந்த சொல் அப்படின்னா, கெஸ்டால்ட் அப்படின்றது ஒரு ஜெர்மானிய சொல். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருவம், வடிவம் என்று பொருள் கொண்டு காட்சி பொருட்களை முழு உருவ அமைப்போடு காணுதல் என்று விளக்கம் அளிக்கப்படுகிறது. ஸோ இதுவும் கொஷின் வரலாம். முழுமை காட்சியை மனதால் உணர்வு உணர்வதற்கு புலன் உணர்ச்சியோடு ஏற்கனவே நாம் பெற்ற அனுபவங்களும் துணை புரிகின்றன. முழுமை காட்சியை வந்து பண்ணாக்கா நம்ம மனதால் உணரணும் அப்படின்னா ஏற்கனவே நம்ம புலன் உணர்ச்சியோடு பெற்ற அனுபவங்களும் துணை புரிகிறது. அடுத்து முழுமை காட்சி கோட்பாட்டினர் மனித நடத்தை புலன்காட்சி அடிப்படையில் அமைகிறதென்றும் புலன்காட்சி பெற சிந்தனையும் அறிவுத்திறனும் அவசியம் என்றும் வாதிடுகின்றனர். முழுமை காட்சி கோட்பாட்டினர் மனித நடத்தை புலன்காட்சி அடிப்படையில் அமைகிறதென்றும் புலன்காட்சி பெற சிந்தனையும் அறிவுத்திறனும் அவசியம் என்றும் வாதிடுகின்றனர். அப்போ முழுமை காட்சி கோட்பாட்டினர் என்ன பண்ணுறாங்கன்னா மனித நடத்தை புலன்காட்சி அடிப்படையில் அமைகிறது என்றும் புலன்காட்சி பெற சிந்தனையும் அறிவுத்திறனும் அவசியம் அப்படின்னு வாதிடுறாங்க. ஒரே தூண்டல் எல்லோரிடமும் ஒரே வகையான துலங்களை ஏற்படுத்துவதில்லை, அவரவர் அனுபவத்திற்கேற்ப துலங்களை வெளிப்படுத்துகிறது. அப்போ தூண்டல் அப்படின்றது எல்லாருக்கும் கொடுத்தாலையும் அந்த தூண்டல் வந்து பண்ணாக்கா ஒரே வகையான துலங்களை ஏற்படுத்தாது. ஏன்னா அவரவருக்கு என்னென்ன அனுபவம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் துலங்கள் வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறார். பாம்பை கண்டால் பயந்து ஓடுவோரும் உண்டு, துணிந்து அதை பிடித்து அடக்குவோரும் உண்டு. பின்னர் வந்த சிக்மண்ட் ஃப்ராய்ட் உளப்பகுப்பாய்வு கோட்பாட்டை நிறுவ நிறுவினார். அப்போ வந்து பண்ணாக்கா பாம்பை கண்டால் பயந்து ஓடுவரும் உண்டு, அந்த பாம்பை பிடிக்கிறவங்களும் உண்டு. அப்போது தூண்டல் அப்படின்றது பாம்பு பார்க்கறது, அப்போ அதை பிடிக்கிறதா இல்லை பயந்து ஓடுறதா அப்படின்றது துலங்கள். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான துலங்களை வெளிப்படுத்துவாங்க.
ஸோ அடுத்து இதற்கு பின்னர் வந்த முழுமை காட்சி கோட்பாடு, அந்த கெஸ்டால்ட் தியரிக்கு பின்னாடி வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிக்மண்ட் ஃப்ராய்ட். இந்த சிக்மண்ட் ஃப்ராய்டு என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உளப்பகுப்பாய்வு கோட்பாடு, சைக்கோ அனலிட்டிக்ஸ் தியரியை நிறுவுறாரு. அப்போது சைக்கோ அனலிட்டிக் தியரி, உளப்பகுப்பாய்வு கோட்பாட்டை நிறுவியவர் யார் அப்படின்னாக்கா சிக்மண்ட் ஃப்ராய்டு. மனிதனுடைய நடத்தையை நிர்ணயிப்பதில் அவனுடைய அடிமன அடிமன ஆழத்தில் அமைந்திருக்கும் நனவிலி மனத்தின் முக்கியத்துவத்தை உளவ உளப்பகுப்பாய்வு கோட்பாடு வலியுறுத்துகிறது. அப்போ ஒரு மனிதனுடைய நடத்தையை நிர்ணயிக்கிறதுக்கு எது ரொம்ப இம்பார்ட்டன்னா அவனுடைய அடிமன ஆழத்தில் அமைந்திருக்கும் நனவிலி மனத்துடைய முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அடிமன ஆழத்தில் அமைந்திருக்கும் நனவிலி மனத்தின் முக்கியத்துவத்தை உளப்பகுப்பாய்வு கோட்பாடு வலியுறுத்துகிறது. அடுத்து ஆளுமை பிறழ்வு நடத்தை கோளாறு உள்ளோரை ஃப்ராய்டு அரி அறிதுயில் நிலைக்கு ஆட்படுத்தி அவர்களுடைய நனவிலி மனத்தின் மூலம் வெளிப்படனவற்றையே கொண்டு குணப்படுத்தினார். ஆளுமை பிறழ்வு, நடத்தை கோளாறு இது ரெண்டும் இருக்கிறவங்கள ஃப்ராய்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களை வந்து பண்ணாக்கா அறிதுயல் நிலைக்கு ஆட்படுத்தி அவர்களுடைய நனவிலி அன்கான்சியஸ் மனத்தின் மூலம் வெளிப்படுவனவற்றை கொண்டு குணப்படுத்தினார். ஸோ இதுவும் வந்து பண்ணாக்கா இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஆளுமை பிறழ்வு நடத்தை கோளாறுக்கு வந்து பண்ணாக்கா குணப்படுத்தியவர், அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்து குணப்படுத்தியவர். எது மூலிமா குணப்படுத்துறாருன்னா அந்த நனவிலி மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்கான்சியஸ் மைண்டு மூலிமா அதுலேருந்து வெளிப்படுறதை வச்சு தான் அவர் வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறார். அடுத்து ஃப்ராய்டம் இருந்து பிரிந்து சென்று ஆட்லர் தனிநபர் உளவியலையும் யூங் பகுப்பு உளவியலையும் தோற்றுவித்தனர். அப்போ ஃப்ராய்டு கிட்டேருந்து தனியாக பிரிந்து சென்றதில் ஒருத்தர் யாருன்னா ஆட்லர் அப்படின்றவர். இவர் வந்து பண்ணாக்கா தனிநபர் உளவியல் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாரு, இண்டிவிஜுவல் சைக்காலஜி. கார்ல் யூங் அப்படின்னு சொல்லுவோம், அப்படிலாம் கார்ல் ஜங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவர் வந்து பண்ணாக்கா பகுப்பு உளவியல், அனலிட்டிக்கல் சைக்காலஜி அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ இதுவும் கொஷின் கேட்பாங்க. அடுத்து இவர்களை தொடர்ந்து கார்ல் ரோஜர்ஸ், மாஸ்லோ ஆகியோர் மனிதநேய உளவியலை முதன்மைப்படுத்தினர். அப்போ இவங்களை தொடர்ந்து வந்து பண்ணாக்கா கார்ல் ரோஜர்ஸ், மாஸ்லோ இவங்க ரெண்டு பேரும் எதை வந்து பண்ணாக்கா முதன்மைப்படுத்துகிறாங்கன்னா மனிதநேய உளவியல், ஹியூமனிஸ்டிக் சைக்காலஜி. ஸோ இதை வந்து பண்ணாக்கா முதன்மைப்படுத்துகிறாங்க. இவ்வாறு உளவியல் படிப்படியாக வளர்ச்சியுற்று இன்று சமூக அறிவியல் துறைகளில் முன்னிலை வகிக்கிறது. உளவியல் படிப்படியாக வளர்ச்சியுற்று இன்று சமூக அறிவியல் துறைகளில் முன்னிலை வகிக்கிறது. இன்று உளவியல் என்பது மனித நடத்தையையும் அனுபவங்களையும் ஆராயும் அறிவியலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஸோ இவ்வளோ நேரம் சொன்னதில் இப்போ எதை ஏற்றுட்ருக்குறாங்க அப்படின்னாக்கா உளவியல் அப்படின்றது மனித நடத்தையும் அனுபவங்களையும் ஆராயும் அறிவியலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது.
இது உயிர் சமூகவியல் என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. அப்போ இந்த உளவியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அந்தஸ்து கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா உயிர் சமூகவியல், அதாவது பயோ சோசியல் சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு அந்தஸ்து. மனித நடத்தை என்பது இரண்டு கூறுகளை கொண்டது. மனித நடத்தையில் இரண்டு கூறுகள் இருக்குது. ஒன்று நனவு அனுபவங்கள், இன்னொன்று நனவிலி அனுபவங்கள். அப்போ நனவு அனுபவங்கள் அப்படின்னா என்ன சொன்னால் கான்சியஸ் எக்ஸ்பீரியன்சஸ் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். உதாரணம் பசி, வலி, காயமடைதல், பொருள் வாங்குதல், பணம் கொடுத்தல், இது எல்லாமே நனவு அனுபவங்களுக்கான உதாரணம். இதே நனவிலி அனுபவங்கள் அன்கான்சியஸ் ப்ராசஸ் அப்படின்னா சிலரிடம் காரணமின்றி கோபப்படுதல், சிலரிடம் உடனே நட்பு கொள்ளுதல், இது ரெண்டுமே வந்து பண்ணாக்கா நனவிலி அனு அனுபவங்கள், அன்கான்சியஸ் ப்ராசஸ்க்கான உதாரணங்கள். இன்றைய உயர் அந்தஸ்தை பெற்று உளவியல் ஓர் அறிவியல் என்று திகழத் தொண்டாற்றியவர்கள் அநேகர். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள், அதாவது இன்னைக்கு வந்து பண்ணாக்கா உளவியல் வந்து பண்ணாக்கா உயர் அந்தஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பயோ சோசியல் சயின்ஸ், உயிர் சமூகவியல் அப்படின்ற அந்தஸ்தை பெறத்துக்கு நிறைய பேர் பணியாற்றியிருக்காங்க. அதில் ஒரு சிலர் யாரெல்லாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்கா இஹெச் வெபர். இஹெச் வெபர் அப்படின்ற ஒருத்தர் உளவியல் பரிசோதனைகளுக்கு உத் வித்திட்டவர். உளவியல் பரிசோதனைகளுக்கு வித்திட்டவர் யாருன்னா இஹெச் வெபர் அப்படின்றவர். புலன் நுகர்வுகளை அளவிடும் முறைகளை ஆராய்ந்து வெபர் விதியை உருவாக்கியவர். அப்போ புலன் நுகர்வுகளை ஆராய்ந்து அளவிடும் முறைகளை ஆராய்ந்து வெபர் உதி விதியை உருவாக்கியவர் யாருன்னா இஹெச் வெபர். இங்கே உளவியல் பரிசோதனைகளுக்கு வித்திட்டவர், இதுதான் கேட்பாங்க. அடுத்தது ஜிடி பெச்னர். இவர் வந்து பண்ணாக்கா உள இயற்பியல் அப்படின்ற நூலை இயற்றியவர். உள இயற்பியல் சைக்கோபிசிக்ஸ் அப்படின்ற நூலை இயற்றியவர் யாருன்னா ஜிடி பெச்னர். எந்த இயர்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. வெபரின் ஆய்வை செம்மைப்படுத்தி புறத்தூண்டல்களுக்கும் புலன் உணர்ச்சிகளுக்கும் உள்ள தொடர்பை அளவிட்டவர். அப்போ வெபர் உருவாக்கிய விதிகளை வந்து பண்ணாக்கா ஆய்வு செஞ்சு அதை செம்மைப்படுத்தி புறத்தூண்டலுக்கும் புலன் உணர்ச்சிகளுக்கும் உள்ள தொடர்பை அளவிட்டவர் யாருன்னா ஜிடி பெச்னர். அடுத்து வில்லியம் உண்ட் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது ஜெர்மனியில் உள்ள லிபிசிக் என்ற இடத்தில் முதல் உளவியல் ஆய்வகத்தை அமைத்தவர். அப்போ ஜெர்மனியில் லிபிசிக் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய முதல் உளவியல் ஆய்வகத்தை அமைச்சவர் யாருன்னா வில்லியம் உண்ட் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. கவனம், எதிர்வினை நேரம், நினை நினைவில் இருத்தல் தொடர்பு நினைவில் இருத்தலில் தொடர்பு படுத்துதல், எழுச்சி போன்றவற்றின் பங்கு ஆகியவற்றை ஆராய்ந்தார். இவர் வந்து பண்ணாக்கா ஜெர்மனியில் லிபிசிக் அப்படின்ற இடத்துல முதல் உளவியல் ஆய்வகத்தை அமைச்சார். யார்? வில்லியம் உண்ட் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்போதில். எதெல்லாம் அவர் ஆராய்ஞ்சார் அப்படின்னாக்கா கவனம், எதிர்வினை நேரம், நினைவில் இருத்தலில் தொடர்பு படுத்துதல், எழுச்சி, இது எல்லாத்தையும் ஆகிய போன்றவற்றின் பங்கு ஸோ ஆகியவற்றை ஆராய்ந்தார்.
அடுத்து சர் பிரான்சிஸ் கால்டன், தனிநபர் வேறுபாடுகளை அளவிட்டவர். அந்த சர் பிரான்சிஸ் கால்டன் அப்படின்ற யாருன்னா தனிநபர் வேறுபாடுகளை அளவிட்டவர். அடுத்தது கேட்டல், தனிநபர் வேறுபாடுகளை உளவியல் சோதனைகள் மூலம் அளவிட்டவர். தனிநபர் வேறுபாடுகளை அளவிட்டவர் சர் பிரான்சிஸ் கால்டன். கேட்டல் அப்படின்றது தனிநபர் வேறுபாடுகளை தான் அளவிடுறாரு. எதன் மூலமா அப்படின்னா உளவியல் சோதனைகள் மூலம். அப்போ தனிநபர் வேறுபாடுகள்லாம் எதெல்லாம்னா பார்வைத்திறன், கற்றல், மனத்தில் இருத்தல். ஸோ இது எல்லாத்தையும் வந்து பண்ணாக்கா உளவியல் சோதனைகள் மூலம் அளவிட்டவர் யாருன்னா கேட்டல். அடுத்து மெஸ்மர், மருத்துவ உளவியல் முறைகள். மருத்துவ உளவியல் முறைகளை பற்றி சொன்னவர் யாருன்னா மெஸ்மர் அப்படின்னு சொல்லுவோம். பியாஜே அப்படின்றவர் காக்னிட்டிவ் சைக்காலஜி, காக்னிட்டிவ் சைக்காலஜி கொடுத்தவர் பியாஜே. அடுத்து சிக்மண்ட் ஃப்ராய்டு, உள பகுப்பாய்வு கோட்பாடு. சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து பண்ணாக்கா உள பகுப்பாய்வு கோட்பாட்டை கூறியவர். அடுத்து ஆல்பர்ட் பினே, நுண்ணறிவு சோதனைகள் பற்றி சொன்னவர். ஆல்பர்ட் பினே அப்படின்றவர் நுண்ணறிவு சோதனைகள். ஸ்கின்னர், கருவிச்சார் ஆக்க நிலை இருத்தம். ஸ்கின்னர் வந்து பண்ணாக்கா கருவிசார் ஆக்க நிலை இருத்தம். வெஸ்லர், வயது வந்தோருக்கான நுண்ணறிவு அளவுகோல். வயது வந்தோருக்கான நுண்ணறிவு அளவுகோல். அடுத்து உளவியல் முறைகள். ஸோ அடுத்து உளவியல் முறைகள். உளவியல் முறைகளில் அகநோக்கு முறை, இன்ட்ரோஸ்பெக்ஷன் அடுத்த பார்ட்டாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.